தினமலரும் கனவில்லம் பகுதியில் கட்டடத்தின் மீது வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்க. கட்டடத்தின் மீது விழிப்புணர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, ஒரு புரிதல் ஏற்படணுங்க. நம்ம வந்து கட்டடம் கட்டுறோம் அப்படிங்கிறா அது வந்து யாருக்கிட்ட கொடுக்குறோம், எப்படி பண்ணுறோம், எந்த மாதிரியான முறையில் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மொத்த சதுரடி விலைக்கு பண்ணுறோம் அப்படிங்கிற வந்து ஒரு மெத்தட் இருந்துட்டு இருக்கு. அதில் வந்து நிறைய சிரமங்கள், சங்கடங்கள் வந்து கட்டக்கூடியவருக்கும் ஒப்பந்ததாருக்கும் அதை வந்து கட்டக்கூடிய கட்டட உரிமையாளருக்கும் நிறைய அந்த மாதிரி மனசிரமங்கள் ஏற்பட்டிருக்குது. மொத்த சதுரடியில் பண்ணுறப்போ ஒரு இடத்துல பண்ண மொத்த சதுரடியோடைய விலையை இன்னொரு இடத்துல கட்டடத்தில் பண்ணுறது அது வந்து சாத்தியப்படாதுங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கட்டடத்துக்கு உண்டான வேலை அமைப்புகள், அதோடைய நம்பர் ஆஃப் உள்ள இருக்கக்கூடிய சுவருடைய அறைகளுடைய எண்ணிக்கை, பாத்ரூமுடைய எண்ணிக்கை, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கட்டடத்துக்குள்ள இருக்குதுங்க. நம்ம வந்து மொத்த சதுரடிங்கிறப்போ கட்டடத்தோட நீளம், அகலம் அது மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். உள்ளுக்குள்ளார என்னென்ன மாதிரி வேலைகள் பண்ணுறோம், வேலைப்பாடுகள் இருக்குது, அந்த இடத்துல பண்ணின மொத்த சதுரடி விலைக்கு நம்ம பண்ணுறதுக்கும் சரியா இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுங்க. அதே மாதிரி விலையேற்றம் இருக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து அப் அண்ட் டவுன்ஸ் வந்துட்டே இருக்கும். திடீர்னு கம்பி விலை உயர்வு, சிமெண்ட் விலை உயர்வு, மணல் எம் சாண்டுடைய உயர்வு, அந்த மாதிரி ஒவ்வொன்றா வர்றப்போ அதை வந்து பேசிக் காஸ்ட் கொடுத்து அது புரிதல் வேணும். அந்த மாதிரி சமயத்தில் வந்து கட்டடம் கட்டுறவங்க வந்து அதை வந்து ஒப்பந்ததாருக்கு வந்து கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிச்சுன்னா அது சிரமம் ஏற்படும். அதனால இதுல வந்து என்னன்னா டீட்டெயில் எஸ்டிமேஷன் அப்படிங்கிற மெத்தேடு வந்துங்க பண்ணுனா நீங்க வந்து அதிலே புரிஞ்சுக்கலாம். இது இது நம்ம பண்ணலாமா, நம்ம பொருளாதாரத்தில் தொகைக்கு ஒத்து வருமா, இது இந்த வேலை பண்ணலாமா அந்த வேலை பண்ணலாமான்னு பிரீஃபாக டீட்டெயில் எஸ்டிமேஷன் தெரிஞ்சுங்கன்னா நீங்கள் வந்து கூடுதலுக்கும் குறைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு அறைக்குள்ள ஒரு டைல் போடுறீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் இந்த டைல் போடலாமா வேண்டாமான்னு நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நீங்கள் இதனால என்னன்னா எது எதெல்லாம் குறைச்சிக்கலாம், எது எதெல்லாம் கூடுதலாக ஏற்படுத்தலாங்கிறது வந்து மொத்த சதுரடி விலையில நீங்கள் வந்து கண்டுபிடிக்க முடியாது. டீட்டெயில் எஸ்டிமேஷன் மொத்தம் இல்லை தான் நீங்கள் அதாவது மொத்தமாக ஒவ்வொரு வேலைக்கும் என்னென்ன குவான்டிட்டி அரைவ் பண்ணி அதை நீங்கள் போட்டு பார்த்துட்டிங்கன்னா எது எதெல்லாம் தேவைப்படாதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த சிரமங்கள் வந்து தவிர்க்கணும். தவிர்க்கிறதுக்கான மெத்தேடு தான் டீட்டெயில் எஸ்டிமேஷனுங்க. நம்ம வந்து மொத்த சதுரடி விலையில வந்து நீங்கள் கட்டடம் கட்டுறப்பங்க என்ன விழிப்புணர்வு தேவைன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மொத்த சதுரடியில் கொடுக்குறப்போ அது எப்படியெல்லாம் நீங்கள் வந்து ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நீங்கள் பணம் எப்படி எப்படிலாம் நீங்கள் அவங்களுக்கு பணம் தொகை கொடுக்கணும், எந்த லெவலில் பேஸ்மெண்ட் லெவலில், பேஸ்மெண்ட்டுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் நீங்கள் கொடுக்குற மாதிரி ஒரு ப்ரிப்பேர் பண்ணி அதை வந்து நீங்கள் வந்து முன்னமே வந்து தீர்மானமாக நீங்கள் எழுதி வாங்கி வச்சுக்கணுங்க. அப்போ தான் நீங்கள் வந்து கட்டக்கூடியவருக்கும் சிரமம் இல்லாமல் இருக்கும், உங்களுக்கும் அந்த தெளிவாக இருப்பீங்க. நீங்களும் கட்டக்கூடிய வீட்டின் உரிமையாளரும் தெளிவாக இருப்பார். ஓ, இந்த ஸ்டேஜ் வந்துருச்சு, நம்மளுக்கு இவர் கொடுக்கணும் அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி வாங்குறவங்களுக்கும் ஒரு சிரமம் இல்லாமல் இருக்கும். நம்ம எச்சா வாங்கிட்டேன்னா அவ எச்சா கொடுத்துன்னு வீட்டுக்காரரும் ஃபீல் பண்ணக்கூடாது, கம்மியாக வாங்கிட்டேன்னு கட்டுறவரும் ஃபீல் பண்ணாமல் இருக்கணும். ஏன்னா கட்டடங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கட்டக்கூடியவருக்கு வந்து அது வந்து ரெப்ரஸன்டேட்டிவ் மாதிரிங்க. அவருக்கு வந்து அடையாளம் முகவரி அதுதானுங்க. ஏன்னா கட்டடம் கட்டுறவருக்கு வந்து விளம்பரமெல்லாம் தேவையில்லை. அவர் பண்ணக்கூடிய கட்டடம் தான் அவருக்கு வந்து அடுத்த கட்டடத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்குங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கட்டடத்தில் புரிதல் வந்து ரெண்டு பேருக்குமே இருந்தால் தாங்க அது சரியாக வரும். அதே போல் நீங்கள் அந்த ஷெட்யூல்டு வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் முழுமையடைஞ்சு கொடுத்தாதான் அந்த கட்டடக்குழு வந்து சரியாக இருக்கும். அதே போல் அவர் கட்டடத்தை நீங்கள் ஒருத்தருக்கு கொடுக்குறீங்கன்னா அவருடைய முன்ன பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட் எப்படி இருக்குது, அவங்க எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் பார்த்து அனுபவத்தை வந்து தெரிஞ்சுட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா தான் சரியாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கட்டடத்தில் வந்துங்க விதிகள் படி கட்டுறதுக்கு யாருமே விருப்பப்படுறதில்லை. அந்த விதிகள் படி கட்டுறதுக்கு ஏன் விருப்பப்படுதுன்னா மனையோட விலையேற்றம், இடப்பற்றாக்குறை, 15 லட்சம் 20 லட்சம் கொடுத்து சென்ட் வாங்கிட்டு நம்ம இடம் விட்டு கட்டணுமாங்கிற ஒரு எண்ணங்கள் அதெல்லாமே இருக்குங்க. இப்படியே ஒவ்வொருத்தரும் நினைச்சாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நான் வீடு கட்டுறேன்னா நான் வந்து இடம் விடாமல் கட்டிட்டேன்னு வச்சுக்கலேன், எனக்கு ஓகேங்க. என் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேண்டிய காற்று, அவங்களுக்கு வேண்டிய வெளிச்சம் அதெல்லாமே தடைப்படுங்க. ஏன்னா நான் நம்ம இடத்துல தான் நான் கட்டியிருந்தாலும் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஒட்டி நீங்கள் அரி ஒட்டி கட்டியிருக்கிறப்போ வெளிச்சமே பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி வாக்கில் மட்டும்தான் அவங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். நீங்கள் உயர்த்தி ஒட்டி கட்டிட்டீங்கன்னா ஆஃப்டர் ஒரு 2 to 3 அப்படிலாம் போகிறப்போ மேற்கு வெளிச்சம் கிடைக்காது. சுற்றி 3 பக்கம் இருக்கிறவங்களும் ஒட்டி ஒட்டி கட்டிட்டா என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பகல்லையே உங்கள் அறைகளுக்கு வந்து லைட் போடணுங்க. அப்போதான் உங்களுக்கு வெளிச்சம் கிடைக்கும். ஒவ்வொருத்தருமே இடம் விட்டு கட்டிட்டா பகல் நேரத்தில் வந்து லைட் போட வேண்டிய வேலை இல்லை. இது ஒரு மிச்சம் ஏற்படுத்தலாம். இப்படி ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து வெளிச்சமும் காற்றும் உள்ளே வராமல் தடைப்படுத்தினா நிறைய சிரமங்கள் ஏற்படும், உபாதைகள் ஏற்படும். லங்ஸில் பிரச்சனை வரும், ஹெட்டேக் வரும், இரிட்டேட் ஆகும். இதில் வந்து விஞ்ஞானபூர்வமாக இது வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. காற்றும் வெளிச்சம் இல்லைன்னா ஒரு அறைக்குள்ளார வந்துங்க கண்டிப்பாக அது வந்து நிறைய சிரமங்கள் ஏற்படுத்தும். ஸோ வந்து நம்ம வந்து இடைவெளி விட்டு கட்டுறது, அரசாங்கத்துப்படி இடைவெளி விட்டு கட்டுறது அது ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும் ஒவ்வொருத்தருக்குமே. நீங்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பழைய வீடெல்லாம் நீங்கள் பாருங்க, அவசியம் வந்து முன்னாடி 10 அடி விட்டுருப்பாங்க, சைடில் இடம் விட்டுருப்பாங்க, நிறைய இடம் விட்டு அவங்க வந்து நல்லா பண்ணியிருப்பாங்க. இடம் வந்து பெருசாக இருக்கும், வீடு வந்து சிறுசாக தான் இருக்கும். அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம தான் வந்து விஞ்ஞான வளர்ச்சியில் இடப்பற்றாக்குறை, பணப்பற்றாக்குறை அந்த மாதிரிலாம் கருத்தில் கொண்டு இடம் விடுறதுக்கு வந்து யோசனை பண்ணுறோம். இடம் விட்டு கட்டுறது ரொம்ப நல்லது. நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வந்து மிச்சப்படுத்தும், உடல் நலத்தை பேணி காக்கும்.